வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் அடுத்த வாரங்களில் என்னென்னலாம் நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. இங்கே மனோஜ் கடன் தொல்லையால் கடை திறக்க முடியாமல் ரொம்பவே சங்கடப்பட்டுட்ருக்காரு. அப்போ யார்கிட்டையாவது கொஞ்சம் நம்ம வெயிட்டாக பணம் கேட்கணுமே அப்படின்னு நினைக்காங்க. அப்போ சந்தோஷ் சார்கிட்ட போகிறாரு. சந்தோஷ் சார்கிட்ட போய், சார் எனக்கு கொஞ்சம் பணம் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாரு. என்ன விஷயம் மனோஜ் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை சார், எனக்கு ஏகப்பட்ட கடன் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள் தம்பி, நீங்கள் மெட்ராஸ்லேருந்து வந்திருக்கீங்க, உங்களுக்கு நான் மரியாதை கொடுக்குறேன். அதுபோக நீங்கள் எந்த டெபாசிட் அமௌண்ட் கொடுக்கறதுக்கு முன்னக்கூட்டி நான் உங்களுக்கு டீலர்ஷிப் தந்தேன். இப்போ வரைக்கும் போயிட்டுருக்குது. மாதம் மாதம் உங்களுக்கு வருமானம் கொடுத்துட்ருக்கேன். இதைத்தான் நான் செய்ய முடியும். அந்த டெபாசிட் இல்லாமல் உங்களுக்கு வந்துட்டு நான் அந்த டீலர்ஷிப் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்னால் ஒரே காரணம், ஒன்லி ஒன் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் தம்பி தான். அது அந்த முத்துக்காக தான். அந்த பையனுடைய குணம் ரொம்ப தங்கமான குணமாக இருக்குது. ஏன்னு கேட்டால் எந்தவித கல்லும் கபடம் இல்லாத ஒரு பையன். தான் வந்து பொய் சொல்வது கூட மறைக்க தெரியல. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான பையன். அப்படிப்பட்ட குடும்பத்தில் கண்டிப்பாக நம்ம வந்து டீலர்ஷிப் கொடுக்கணும் அப்படின்னு என் உள் மனசு சொன்னதுனால, என் மனைவியும் அதை வந்து ஆதரிச்சதுனால நான் கண்டிப்பாக கொடுக்கணும்னு நினச்சி உங்களுக்கு தந்துருக்கிறேன். இப்போ நீங்கள் வந்திருக்கிறீங்க, இப்போ எனக்கு ஒரு 50,000 செலவுக்கு வேணும் அப்படின்னா நான் தரலாம், வச்சுக்கோங்க, பார்த்து போயிட்டு வாங்க, வர செலவு எவ்வளோ செலவாகிருக்கும், தொழில் நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் ஒரு 50 லட்ச ரூபா வரைக்கும் நான் கடை இருக்குது, அதை நான் அடைக்கணும் தாங்க சார் அப்படின்னா அது சரி வராது. நீங்கள் டீலராகியே 3 மாதம் தான் ஆகிருக்கும். இந்த 3 மாதத்தில் நான் வந்து இவ்வளோ அமௌண்ட்டு தர முடியாது மனோஜ். நானும் என்னோடய பிஸ்னஸ் வந்து ரொம்பவே பெருக்கணும் அப்படின்னு சொல்லி முதலீடுகளை நிறைய நான் என்ன செஞ்சிட்ருக்கேன், போட்டுட்ருக்கேன். அப்படி இருக்க இந்த சூழ்நிலையில் வந்து நான் உங்களுக்கு பணம் தர இயலாது. நம்ம தொழிலை நீங்கள் நல்லா பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன், பார்த்து போயிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. மனோஜுக்கு வேறு வழியே இல்லாமல் மெட்ராஸுக்கு வந்துடுறாரு. இங்கே ரோஹிணி கேட்குறாங்க, சந்தோஷ் சாரை பார்த்து வரேன், நம்ம கடனெல்லாம் அடைக்கிறதுக்கு வந்து ஒரு வழி கிடைக்கும் அப்படின்னு சொன்னியே மனோஜ், என்னாச்சு அப்படிங்கிறாங்க. ரோஹிணி அதுக்கு வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை, அவர் தரமாட்டேன்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிறாங்க. சரிங்க, வேறு ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி அந்த கடை பத்திரத்தை வச்சுக்கிட்டு வித்யாவை கூட்டிகிட்டு ஒரு ஃபைனான்சர் போய் பார்க்காங்க. பார்த்துட்டு, சார் இந்த மாதிரி என் வீட்டுக்காருக்கு இந்த பர்னிச்சர் கடை இருக்குது, ரொம்ப நாளாக நடத்திட்டுருக்காரு. அவர் இன்னொரு பிஸ்னஸ் ஒன்று கூடுதலாக பண்ணணும்னு நினைக்கிறாரு. அது போக ஒரு பெரிய கம்பெனியில் டீலராகவும் இருக்கிறாரு. இப்படி இருக்கும்போது வந்து எங்களுக்கு வந்து கடன் கொடுக்குறதோ வைக்கிறதோ பெரிய மேட்ரு இருக்காது, கொடுத்துடலாம் சார், அப்படி சார் இப்படி சாருங்கிறாங்க. ஒன்றா அந்த ஃபைனான்சியருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு, இந்த மனோஜ் கடை வந்து அடைச்சி கிடக்கு, அது லாப நோக்கில் போகல, நட்டத்தில் போகுது, வேலை பார்க்குற ஸ்டாஃபுக்கு பூரா சம்பளம் கொடுக்கல, ஏகப்பட்ட கடனை வாங்கி இவங்க வந்து ஒரு வீடு வாங்குறதுக்கு பணம் கொடுத்துருக்காங்க, அவன் ஏமாற்றிட்டு போயிட்டான் அப்படிங்கிற எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்டு, ஏம்மா நீங்கள் யார் தலையில் வந்து மிளகா அரைக்கிறீங்க? நாங்கள் ஊருக்காரவங்க தலையில் பூரா மிளகா அரைச்சி தான் இந்த இடத்துல ஃபைனான்ஸ் பண்ணி உட்காந்துட்ருக்கோம். நீங்கள் என்னடான்னா மூடி கிடக்கிற கடையை சிறப்பாக நடக்குது வைக்கின்னு சொல்லிகிட்டு இருக்கீங்க. ஒழுங்கு மரியாதை போயிருங்க, நீங்கள் ரெண்டு பேரும் பொம்பளை ஆட்கள் கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. உடனே என்னடி இவ்வளோ தெளிவாக தெரிஞ்சிருக்கான் இவன்கிட்ட எப்படி வாங்குறது அப்படிங்கிறாங்க. அதாண்டி ஒன்றும் தெரில அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சிட்டிக்கு கால் பண்ணுறாங்க. சிட்டி ப்ளீஸ் சிட்டி எனக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. என்ன ரோகிணி சொல்லணும் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. இல்லை எனக்கு ஹெல்ப் பண்ணணும், எனக்கு ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு மேலே கடை இருக்குது, அந்த கடத்தை எப்படியாவது அடைக்கணும் அப்படிங்கும்போது சிட்டி சிரிக்கிறாரு. ஏன் சிட்டி சிரிக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ரோகிணி உங்கள் கடையே 50 லட்ச ரூபா பெறாது, உங்கள் கடையில் உள்ள பொருள் எல்லாம் பார்த்தா ஒரு 30 லட்ச ரூபா தான் பெறும். இப்படி இருக்கும்போது நீங்கள் 50 லட்ச ரூபா உங்கள் கடையை வச்சு கேட்டால் யார் தருவா? அது நடக்குமா? ஒன்று செய்யுங்க, உங்கள் கடை பத்திரத்தையும் வச்சுக்கோங்க, உங்கள் வீட்டு பத்திரத்தையும் வச்சுக்கோங்க, வச்சுக்கிட்டு வாங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள்கிட்ட சொல்லி நான் ஒரு 60 லட்ச ரூபா வாங்கி தரேன். அதை ஒரு 10 லட்ச ரூபா வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு இடத்துல என்ன செய்யுங்க, ஒரு வாடகைக்கு அங்கேயே இருங்க, தொழிலையும் பண்ணுங்கள், இதுதான் சரியாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு வாய்ப்பு இல்லை சிட்டி, எங்கள் மாமியார் அவங்க வீட்டு பத்திரம் தர மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு வாய்ப்பு இல்லையா ரோகிணி? அப்போ இதுக்கும் வாய்ப்பு இல்லை, நீங்கள் கடனாக தான் இருக்கணும், கடையை மூடின கடையை உங்களால் திறக்க முடியாது, வாய்ப்பு இல்லை, ஃபோனை வச்சுருங்க அப்படிங்கிறாங்க. இங்கே ரோகிணிக்கு ரொம்பவே கடுப்பாக இருக்குது. சிட்டி கூட இப்படி பேசிட்டானே அப்படின்னு சொல்லி கடுப்பில் இருக்காங்க. உடனே என்னடி என்னாச்சு சிட்டி எதுவும் ரெடி பண்ணி தரேன்னானா அப்படிங்கிறாங்க. எங்கள் அத்தை வீட்டு பத்திரத்தையும் அந்த கடை பத்திரத்தையும் கொண்டு வாங்க நான் வாங்கி தரேங்க, அது எப்படி வாய்ப்பு இருக்குது, எங்கள் அத்தை தான் கொடுக்க மாட்டாங்களே அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, இப்போ வீட்டுக்காரர் எங்கே இருக்கார் அப்படிங்கிறாங்க. வீட்டில் இருந்தால் கடன்காரங்க பூரா வருவாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கில் இருக்கார் அப்படிங்கிறாங்க. பாத்தியாடி நீனும் உன் புருஷனும் அகலக்கால் வச்சு எப்படி போய் வாயை பொளந்துட்டு கிடக்கீங்க, தேவையில்லாத வேலை, இருக்கிறத கொண்டு வாழ்ந்துருக்கலாம். நான் உன்கிட்ட நல்லாவே சொன்னேன், உன்னை பற்றிய உண்மையை சொல்லிடு, நீ பெரிய கோடீஸ்வரின்னு சொல்லி உங்கள் மாமியார் வீட்டில் நினைக்காங்க, அதே மாதிரி போகாத அப்படின்னேன். அது போக வந்து இப்போ தானடி தொழில் ஆரம்பிச்சிருக்கீங்க, டவார்னு புது வீடு வாங்கணும் வைக்கணும்னா அது ரொம்ப கஷ்டம்னு சொன்னேன், அதையும் நீ புரிஞ்சுக்கிடலை. இப்படி இருக்கும்போது வந்து இப்படி தானடி ஆகும், இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகலடி, உன் மாமனார் வீட்டில் மொத்தத்தை சொல்லு, எங்கள் வீட்டில் காசு எதுவும் கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லு, உங்கள் மாமாவோ உங்கள் மாமா வீட்டில் இருக்க சுருதியோ யாரோ ஹெல்ப் பண்ணி உங்கள் கடனை பூரா முடிச்சிருவாங்க. முடிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க ஏற்றுக்கிட்டாங்கன்னா அந்த வீட்டில் வாழு அப்படிங்கிற, ஓ ஏற்றுக்கிட்டாங்கன்னா வாழணும், இல்லைன்னா நான் வந்து கிராமத்தை பார்த்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடணும். குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது அங்கே என்னெல்லாம் நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமில்ல, அதை எப்படிலாம் சமாளிச்சேன்னு தெரியுமில்ல அப்படிங்கிறாங்க. ஏ அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும்டி, நீ என்னது வந்தாலும் சமாளிப்ப, உன்னை பற்றிய உண்மைகள் வந்து ஆதாரத்தோடு வரும்போது என்ன பண்ணுவ? அதனால் இப்படி இருக்க சூழ்நிலையில் நீ சொல்லதுக்கு ரொம்ப வாய்ப்பாக இருக்கும். மனோஜ் வேறு நொடிஞ்சு போய் கிடக்காரு. இப்படி நொடிஞ்சு போய் கிடக்கும்போது உன்னை பற்றிய உண்மையை சொல்லும் போது அவங்களுக்கு அந்தளவுக்கு பெருசாக தெரியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால் உன்னை பற்றிய உண்மையை சொல்ல முடிஞ்சால் சொல்லிடு. ஒன்று செய், என்னையை கூட்டி கொண்டு விடு, நானே சொல்லிடுறேன் அப்படிங்க. ஏய் முதல்ல தூரப்படி அப்படிங்கிறாங்க. சரி அதுக்கு மேலே வாஞ்சோரியம் அப்படின்னு சொல்லி ஸ்கூட்டி எடுத்து கிளம்பிடுறாங்க. இங்கே ரோஹிணிக்கு என்ன செய்யனே தெரில. ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு நேராக அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க அம்மா வீட்டில் போய் அழுகுறாங்க. ஏன் கல்யாணி அழுகிற, என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா ரொம்பவே கடனாகி போச்சு, என்ன செய்யணும் ஒன்றுமே புரியலம்மா அப்படிங்கிறாங்க. ஏன்டி கலங்குற, ஒன்றும் கலங்காத விடு அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, 50 லட்ச ரூபாய்க்கு மேலே கடன் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. என்னடி சொல்கிற, 50 லட்சத்துக்கு மேலே கடனா, அவ்வளோ கடன் வாங்கி என்னடி செஞ்சீங்க அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா 30 லட்ச ரூபா வந்துட்டு நாங்கள் வந்து ஒரு வீடு வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுத்தோம், அதை ஏமாந்துட்டோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கடைக்கு செலவுக்கு வாங்கினோம் முதலீடுக்காக, அப்படி இப்படின்னு விழா வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணனே தெரில, கடையும் அடைச்சாச்சு. 2-3 மாதத்துக்கு ஸ்டாஃபுக்கு நாங்கள் சம்பளம் கொடுக்கல, அவங்க என்றைக்கு வந்து பிரச்சனை பண்ணுதாங்களோ தெரில அப்படின்னு சொல்லி இங்கே அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் அவங்க அம்மா சொல்கிறாங்க, ஒன்றும் கவலைப்படாத கல்யாணி, 50 லட்ச ரூபா என்னால் தர முடியாது தான், ஆனால் இப்போதைக்கு ஒன்று செய், நம்ம கிராமத்தில் இருக்க வீட்டை விற்றா ஒரு 20 லட்சம் கிடைக்கும். அந்த 20 லட்சத்தை வாங்கி அதை வந்து கடன்காரங்களை கூப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொடு, அவங்க கொஞ்சம் அமைதியாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் கடையை நடத்துங்க. அப்படி கடையை நடத்தினீங்கன்னா ஒன்றும் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது அப்படிங்கிறாங்க. அப்படியாம்மா சொல்லுது அப்படிங்கிற. ஆமாம், நான் உனக்கு 2 நாளில் உனக்கு அந்த வீடை விற்று பணம் தர வேண்டியது என் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு, நீ கிருஷ்ணன் மட்டும் 2 நாள் பார்த்துக்குவியா அப்படிங்கிறாங்க. எப்படிம்மா உன்னை பார்க்க முடியும் அப்படிங்கிறாங்க. வேறு வழி கிடையாது, உன் வீட்டில் எங்கேயாவது வெளியூர் போகிறேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து இருந்து பார்த்துக்க, நான் கிராமத்தில் போய் 2 நாளைக்கு இருந்து அந்த வீடை விற்றுட்டு லாயக்கான பணத்தோடு வரேன். அதுக்கப்புறம் அந்த 20 லட்ச ரூபா வச்சுக்கிட்டு உன் கடன்காரங்களை பூரா கூப்பிடு, கூப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொடு, கொடுத்தோன்னே அவங்க சரிம்பாங்க, அதான் உனக்கு லாய்க்கு அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்படிங்கிறாங்க. ரோஹிணிக்கு ஓரளவு இது வந்து சரியான ஐடியாவாக தெரியுது. வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ மனோஜ்ட்ட சொல்கிறாங்க, மனோஜ் நம்மளுக்கு ஒரு 20 லட்ச ரூபா இன்னும் 2-3 நாள் நம்மளுக்கு வந்துடும் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிற ரோஹிணி அப்படிங்கிறாங்க. ஆமாம், அது கூட சேர்ந்து இன்னொரு 50 லட்ச ரூபா கேளேன், 70 லட்ச ரூபானா நம்மளுக்கு வந்து தொழில் பண்ணதுக்கும் ஆகும், இந்த கடனையும் அடைச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. இல்லை மனோஜ், வெயிட்டான பணம் அனுப்புறதுக்கு அங்கே நிறைய நடைமுறை இருக்குது, ஒரு 20 லட்ச ரூபா 2 நாளில் வரும், ஆனால் நான் 2 நாள் நான் வெளியூர் போயிடுவேன் அப்படிங்கிறாங்க. எங்கே வெளியூர் போகிற அப்படிங்கிறாங்க. பார்லர் வேலையாக தான், பணம் வரும்போது நான் வந்துடுவேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படிங்கிறாங்க. வீட்டில் எல்லார்ட்டையும் சொல்கிறாங்க. உடனே விஜயாவும் சரி போயிட்டு வான்னு சொல்லி அனுப்புகிறாங்க. இங்கே பெங்களூர் போகிறேன்னு சொல்லிட்டு அம்பத்தூர் வந்துடுறாங்க. அம்பத்தூரில் போய் இருக்காங்க கிறிஷோட. கிறிஷ் பாட்டி ஊருக்கு போய் அந்த வீட்டை வேலை பேசுகிறாங்க. பேசி ஒரு 20 லட்ச ரூபா தூக்கி விற்றுடுறாங்க. விற்றுட்டு கல்யாணி வீடை விற்றுட்டேன், பணம் என்கிட்ட தான் இருக்குது, நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை கொண்டு வந்துடுறாங்க. கொண்டு வந்து ரோஹின்ட்ட கொடுக்குறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தோடு நேராக வீட்டுக்கு வராங்க. வந்து எல்லாரையும் கூப்பிட்றாங்க. அங்கிள் எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 20 லட்ச ரூபா கொடுத்துருக்குறாங்க, இந்த 20 லட்ச ரூபாயை கடன்காரங்களுக்கு நான் கொடுக்கலான்ட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. முதல்ல அண்ணாமலை சொல்கிறாரு, ஆஸ்பத்திரியில் கட்டின பணம் முத்துக்கு மீனா கொடுக்க வேண்டியது, அதை முதல்ல கொடுத்துருங்க. ஏன்னா உள் வீட்டுக்குள்ளே ஒருத்தருக்கு ஒருத்தர் முகம் பார்க்கணும், அவங்களும் நிறைய கடன்காரங்கிட்ட தான் வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறாங்க. இல்லை அங்கிள், அதுவும் கொடுத்தோம் அப்படின்னா எங்களுக்கு அதில் ஒரு 1.5 லட்ச ரூபா எங்களுக்கு வேஸ்ட் ஆகும், கடன்காரங்களுக்கு நாங்கள் இது கொஞ்சம் கொஞ்சம் பிரித்து கொடுத்தா கொஞ்சம் அமைதியாக இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. உடனே முத்து மீனாவும் சொல்கிறாங்க, எப்பா அப்படிங்கிறாரு முத்து, அவங்க சொல்கிறதும் சரிதான், எங்களோட முக்கியம் வந்து கடன்காரங்க தான், அவங்க நம்ம வீட்டுக்கு வந்துட்டுருக்காங்க, வீட்டில் வந்து பேச தெரியாமல் பேசுவாங்க, அது சரி வராதுப்பா அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலையே எல்லாருக்கும் கால் பண்ணுதாங்க. கால் பண்ணி வர சொல்கிறாங்க. எல்லா கடன்காரரும் வந்திருக்காங்க. என்ன மனோஜ் பணம் ரெடி பண்ணிட்டீங்களா அப்படிங்கிறாங்க. மனோஜ் எந்த பதிலும் பேசாமல் இருக்காங்க. அப்போ அண்ணாமலை சொல்கிறாங்க, இதில் 50 லட்ச ரூபாய்க்கு மேலே கடை இருக்குது, ஆனால் வந்து இதில் 20 லட்ச ரூபா தான் இருக்குது, இருக்கவங்களுக்கு இருக்கிறத வச்சு நாங்கள் ஷேர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் பிரித்து கொடுக்காங்க. சரி, இன்னொரு முறை பணம் வந்தோடனே இதே மாதிரி வீட்டில் கூப்பிட்டு கொடுத்துட்றேன், நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க, மனோஜ் கடை திறக்கும்போது நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, கடை திறந்தா தான் வருமானத்தை வச்சு உங்களுக்கு தர முடியும் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அண்ணாச்சி, நீங்கள் பெரிய ஆள் சொல்லுதீங்க, நீங்கள் சொல்லுறது நாங்கள் கேட்குறோம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. மனோஜுக்கு ரொம்பவே சந்தோஷம். சரி நாளையிலேருந்து கடையை திறந்துட வேண்டிதான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காரு. அப்போ ரோகிணியும் மனோஜும் பேசிகிட்டு இருக்காங்க. மனோஜ், நம்ம கடையில் உள்ள ஸ்டாஃப் எல்லாமே நிப்பாட்டியாச்சு, இப்போ நம்ம புதுசாக ஸ்டாஃபெல்லாம் எடுக்க வேணாம், நம்ம 2 பேரே பார்த்துக்கலாம் சரியா, அதுக்கப்புறம் கொஞ்சம் வருமானம் வரும்போது நம்ம ஸ்டாஃப் சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. நானும் அப்படி தான் நினச்சேன் ரோகிணி, நம்ம 3 மாதம் அவங்கள்ட்ட சம்பளம் கொடுக்கல, இப்போ அவங்கள நம்ம கூப்பிட்டோம்னா 3 மாதம் சம்பளம் கேட்பாங்க, இப்போ நம்ம அவங்கள கூப்பிடலன்னா நம்மளுக்கு இந்த 3 மாதம் சம்பளம் லாபம் தானே, அவங்களுக்கு தானே நட்டம், நம்மளுக்கு என்ன அப்படிங்கிறாங்க. எப்போவுமே சுயநலத்தை தானே பேசுவார் இந்த மனோஜ், அதே சந்தோஷத்தில் பேசுகிறாரு. காலையில் விடியுது, ரோகிணியும் மனோஜும் கிளம்பி போகிறாங்க கடைக்கு. அப்போ விஜயா வந்து மனோஜ் பேர்லேயும் ரோகிணி பேர்லேயும் அர்ச்சனை பண்ண கோயிலுக்கு வராங்க. அப்போ பார்வதி சொல்கிறாங்க, இனிமையாவது மனோஜ் சரியாக இருப்பானா அப்படிங்கிறாங்க. என்ன பார்வதி இப்படி சொல்கிற, அவனை பிடிச்ச நேரம் சரி கிடையாது, இந்த பூக்காரி என்றைக்கு வீட்டுக்கு வந்தாலும் அன்னையிலேருந்து என் பையன் இப்படி ஆகிட்டான் அப்படிங்கிறாங்க. பார்வதி சிரிக்கிறாங்க. ஏன் பார்வதி சிரிக்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு முன்னக்கூட்டி உன் பையன் கோடிக்கணக்கில் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தானா, வேலையே இல்லாமல் வெட்டித்தனமாக வீட்டில் தானே இருந்தான், அதுக்கப்புறம் தானே வந்து இப்படி ஆயிருக்கான், அதுவும் ரோகிணி வந்த பிறகு தான் சரியா, மீனா வந்த பிறகு தான் ரோகிணி வந்திருக்கா, மீனா வந்த பிறகு தான் ஸ்ருதி வந்திருக்கா, 2 பணக்கார மருமகளும் வர்றதுக்கு காரணம் மீனா தானே, மீனாவை எப்படி குறை சொல்கிறியே அப்படிங்கிறாங்க. மீனாவை குறை சொன்னால் மட்டும் உனக்கு வந்து பொத்துக்கிட்டு வந்துருமே அப்படிங்கிறாங்க. இல்லை, அந்த பிள்ளைய நீ குறை சொல்லாத, அவங்க 2 பேரும் ரொம்ப தங்கமான ஆட்கள், நீ சொல்லி தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. மனோஜ் வந்து ஆஸ்பத்திரியில் இருக்கிறதுக்கு பணம் அவங்க கையிலேருந்து கட்டியிருக்காங்க, அது போக அவங்க பெரிய கோடீஸ்வரங்களோ ஏதோ கிடையாது, அவங்க அன்னாடு உழைச்சி சாப்பிடுதவங்க, உழைப்பை நம்பி இருக்கிறவங்க, அவங்க கட்டி அவங்க வந்து மனோஜை வந்து காப்பாற்றணும் வைக்கணும்னு நினைக்காங்க. அவங்களுக்கும் பணம் கொடுக்கறதுக்கு அவ்வளோ இது பண்ணுதான். ஆனால் அப்போ கூட அந்த மீனாவையும் முத்தையும் நீ வந்து சராசரியாக பார்க்க மாட்டேங்கல, அதான் கடுப்பாகுது அப்படிங்கிறாங்க. ஏய் நீ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணதாக இருந்தால் என்கிட்ட பேச்சை நீ நிப்பாட்டிடலாம் அப்படிங்கிற விஜயா.
உன்னை வச்சு தான் எல்லாருக்கும் தெரியும், நீ என் ஃப்ரெண்டு, உன் ஃப்ரெண்டோட மக்க மக்க மூட்டாண்டி என்ன மற்றபடி ஒன்றும் இல்லை வா அப்படின்னு சொல்லிட்டு நடன பள்ளிக்கு போயிடுறாங்க. அங்கே ஒரு பெரிய ஒரு அரசியல்வாதியினுடைய பொண்ணு வந்து நடனம் படிக்க வராங்க. விஜயம்மா அந்த ஏரியாவில் விசாரித்தோம், நீங்கள் தான் நடனம் வந்து சூப்பராக சொல்லிக் கொடுக்கீங்களா, என் பொண்ணு வந்து ஒரு 3 மாதத்தில் கல்யாணத்துக்கு முடித்து கொடுக்க போகிறோம், அதுக்கு முன்னாடி அவளுக்கு நாட்டியம் வந்து படிக்கணும்னு ரொம்ப ஆசை, போகிற வீட்டில் போய் நான் வந்து இதை வந்து நேரம் போகலாம் நான் ஆடிக்கிடுவேன் வச்சுக்கிடுவேன்னு சொல்லுதா அப்படிங்கிறாங்க. நேரப்போக்கு ஆடுறது இல்லைங்க கலை, அது ஒரு ரசனையாக பண்ணணும் அப்படிங்கிறாங்க. மாஸ்டர் நான் தெரியாமல் சொல்லிட்டேன் வச்சுட்டேன், எனக்கு சொல்லித்தாங்க அப்படிங்கிறாங்க. சரிம்மா சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சார் இவ்வளோ வரும் சார் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன தொகையோட கூட வச்சு கொடுக்காங்க. அதை பார்த்த பார்வதி இவ்வளோ பணம் கொடுக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு சரி போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. விஜயா இவ்வளோ பெரிய அமௌண்ட்டுக்கு யாருமே சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. ஏ பார்வதி, பணக்காரங்கிட்ட நிறைய வாங்கணும், கஷ்டப்பட்டவங்ககிட்ட நம்ம நார்மலாக வாங்கணும், இவங்ககிட்ட வந்து நம்ம நிறைய தான் வாங்கணும். நான் இவ்வளோ நாள் நான் பண்ணதுக்கு காரணம் வந்து ரோஹிணி தான், ரோஹிணி தான் இந்த ஐடியாலாம் கொடுத்தா, இந்த மீனா வேணா கொடுத்தா, ரோஹிணி வந்ததுக்கப்புறம் தான் இந்த செல்வாக்கெல்லாம், இன்றைக்கி உனக்கு பார்ட்டி உண்டு, உனக்கு பிரியாணி வாங்கி தரேன் அப்படிங்கிறாங்க. உனக்கு 1 லட்ச ரூபாயே தந்துட்டு போகிறாரு அந்த ஆள், நீ வந்து ஒரு பிரியாணி தான் வாங்கி தருவியோ அப்படிங்கிறாங்க. ஏ 2 பிரியாணி வாங்கி தரேன் அப்படிங்கிறாங்க. உன் பிரியாணிலாம் எனக்கு வேண்டாமா, நான் நைட்டுக்கு வந்து சாப்பாடு ரெடி பண்ணிக்கிட்டுதேன் அப்படிங்கிறாங்க. அப்போ மீனா சாப்பாடு உண்டு அத்தா இருக்கு சாப்பாடு இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ நாங்கள் பேசுறதெல்லாம் கேட்டு தான் நின்றையோ அப்படிங்கிறாங்க. அத்தா நான் பேசுறதெல்லாம் கேட்டுன்னு நிற்கல, இப்போ தான் வந்தத்த அப்படிங்கிறாங்க. உன்னையெல்லாம் நம்ப முடியாது, பார்த்தியா ஒரு ஆள் நடனம் படிக்க 1 லட்சம் கொடுத்துட்டு போகிறாங்க, என் லெவலே வேறு. இதே மாதிரி ஒரு 10 அரசியல்வாதி பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து நடனம் படித்தாங்கன்னா மாதமே நான் லட்சக்கணக்கில் ஏன் பல லட்சம் சம்பாத்தியம் பண்ணுவேன் அப்படி இப்படிங்கிறாங்க. அத்தை சம்பாத்தியம் பண்ணால் நல்லது தான், நான் கிளம்புறேன் அப்படிங்கிறாங்க. பாத்தியா பார்வதி எவ்வளோ திமிருன்னு சொல்லிட்டு நான் பேசிக்கிட்டு இருக்கேன், அவள் வாட்டில் மரியாதை இல்லாமல் போகிறா பார்த்தியா அப்படிங்கிறாங்க. இங்கே பார்வதியா உனக்கு வேலை இங்கே, மீனாவுக்கு வேலை எங்கே வெளியில், அவள் வேலையை அவள் பார்க்க போகிறான், பார்க்க விடு. அந்த பிள்ளை வேலைக்கு மத்தியில் உனக்கு சாப்பாடு கொண்டு தருது. ஏன் உன் வீட்டில் 3 மருமக இருக்காவா, இந்த ஒத்த மருமகளை தாண்டி யாராவது உனக்கு சாப்பாடு கொண்டு கொடுப்பாங்களா? இல்லை நீ கேட்டு தான் பாரேன், இல்லை பதில் தான் இப்படி வரும்னு பாரேன் அப்படிங்கிறாங்க. என்ன பார்வதி நீ மீனாவை சப்போர்ட் பண்ணி சாஞ்சு பேசுத, இவா கஷ்டப்பட்டவா, இவட்ட ஒன்றும் கிடையாது, ஆனால் அவங்க அப்படியா, அவங்க பிறக்கும் போதே கோடீஸ்வரங்க அப்படிங்கிறாங்க. அது பிறக்கும் போது கோடீஸ்வரங்களோ பிறக்காத போது கோடீஸ்வரங்க கிடையாதோ, மனசை பாரு நீ அப்படின்ட்டு இருக்கும்போது மாஸ்டர் எப்போ எனக்கு நடனம் சொல்லி தருவீங்க அப்படிங்க. வாமா நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் திலீபன் இது புதுசாக வந்திருக்க ஸ்டூடெண்ட் எல்லோரும் பார்த்துக்கோங்க, நல்லா பேசுங்க, என்ன இப்போ நான் வந்து உங்களுக்கு முதல்ல ஸ்டெப் சொல்லி கொடுத்தோம்னா அதே மாதிரி சொல்லிக் கொடுக்காம சொல்லி சொல்லிக் கொடுக்காங்க, நீங்கள்லாம் வந்து ரெஸ்ட் எடுங்க அப்படிங்கிறாங்க. சூப்பர் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு திலீபனும் அங்கே ரதியும் பேச போயிடுறாங்க. இங்கே பார்வதி பார்க்குறாங்க, இவங்க ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் தனித்தனியாக பேசிகிட்டு இருக்காங்களே, இதை வந்து விஜயா கண்டுக்கிட்டே மாட்டேங்கிறாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனைனா இந்த வீட்டில் வந்து நான் பிரச்சனை பண்ணுவாங்கன்னு நினச்சிட்டு ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்க, தள்ளி தள்ளி இருக்கலாம்ல அப்படிங்கிறாங்க. இல்லை நாங்கள் இப்போ தான் பேசினோம், நாங்கள் நடனத்தை பற்றி ஒரு டவுட்டு கேட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க சமாளிக்கிறாங்க. சரி பார்த்துக்காங்க, உங்கள் டவுட்டு வந்து எங்களுக்கு டவுட் ஆயிராமல் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி போயிடுறாங்க. அவங்க ரெஸ்ட் ரூம் போயிடுறாங்க.
இங்கே அரசியல்வாதி பொண்ணுக்கு சொல்லிக் கொடுக்காங்க. அப்போ இன்னொரு பையன் ஒன்று நடனம் படிக்கிறதுக்கு வராப்புல. அவர் யாருன்னு பார்த்தா அந்த அரசியல்வாதி பொண்ணுடைய விரும்புகிற பையன். அவரும் இந்த நடன பள்ளியில் ரதி திலீபன் மாதிரி அவங்களும் படிக்கிறதுக்கு வராங்க. வந்தோடனே இங்கே ரெண்டு பேரும் தனியாக பேசுறதுக்கு ஒரு இடம் வேணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த நடன பள்ளிக்கு வராங்க. இங்கே ரெண்டு பேரையும் சொல்லிக் கொடுக்காங்க. நல்லா ஃபீஸும் வாங்கிக்கிறாங்க. பார்வதி பார்த்தல, ஒரே நாளில் பெரிய பணக்காரங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருக்காங்க, இன்னுமே நீலாம் வந்து யாருமே கட்டுப்படுத்த முடியாது, பாரு வேணான்னு பாரு, நான் பெரிய ஆளாக வருவேன் அப்படி இப்படிங்கிறாங்க. நீ பெரிய ஆளாக வரையோ வரலையோ, முதல்ல அந்த நடனம் பள்ளி நடத்தும் போது படிக்க வந்தவங்க என்ன செய்தாங்க ஏது செய்தாங்க உத்து பாரு, நாளைக்கு ஏதாவது ஒரினா உனக்கு தானே வரும் அப்படிங்கிறாங்க. பார்வதி உன் வீட்டுக்கு வாடகை வேணால் வாங்கிட்டு போ, அதுக்காக சொல்லு சொல்லுன்னு விழுந்துட்டு இருக்காத அப்படிங்கிறாங்க. நான் அதெல்லாம் சொல்லலம்மா, அந்த திலீபனும் அந்த ரதியும் வந்து பண்ணுறது சரி கிடையாது. யார் அந்த மீனா சொன்னாலோ, ஏன்னா மீனா உனக்கு பிடிக்கும், மீனா சொன்னாலும் நீ கேட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க, அவங்க நல்ல நடனம் ஆடுதாங்க, வேணாலும் பாரு, இப்போ அரங்கேற்றம் பண்ணாலும் அவங்க சூப்பராக பண்ணுவாங்க அப்படிங்கிறாங்க. உனக்கு அரங்கேற்றம் பண்ணிடாம பார்த்துக்கோ அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, மீனா கொண்டு வந்திருக்க சாப்பாடு சுமாராக தான் இருக்கும், நீ சாப்பிடுறியா சாப்பிடலையா அப்படிங்கிறாங்க. ஏ விஜயா, மீனா கொண்டு வந்திருக்க சாப்பாடு சுமாராக இருக்குமோ, அதை சாப்பிட்டு தான் இப்படி பெருத்து போயிருக்க, அதை புரிஞ்சுக்க அப்படிங்கிறாங்க. வா சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடுதாங்க. சாப்பிட்டு மீனா கையில் கை ரசனை கை ரசனை தான், மீன் குழம்பு எவ்வளோ பிரம்மாண்டமாக வச்சுருக்கா அப்படின்னு சொல்லி சாப்பிடுதாங்க. ஏன் குழம்பு வேணால் சாப்பிடுதியா அப்படிங்க, அதெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இப்போ மீனா குழம்பு நல்லா இருக்கு போய் தானே அந்த குழம்பு வேண்டாங்க அப்படிங்கிறாங்க. சரி சரி சாப்பிடு அப்படிங்கிறாங்க. சாப்பிட்டு முடிக்கிறாங்க. அங்கே மனோஜ் கடையில் ரோகிணியும் மனோஜும் சிரித்து பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே வேலை பார்த்த ஸ்டாஃபெல்லாம் வராங்க. என்ன சார் கடையை திறந்துட்டிங்களா அப்படிங்கிறாங்க. ஆகா இவங்க வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சமாளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏப்பா உங்களுக்கு 3 மாதம் சம்பளம் தரணும், உங்களுக்கு ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு வேலைக்கு கூப்பிடலாம்னு நினச்சேன், கூடிய சீக்கிரத்தில் நான் ரெடி பண்ணிடுவேன், அதுக்கப்புறம் கூப்பிட்றேன் போய்ட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. சார் நீங்கள் சொன்னோன்னே போதும், நாங்கள் ஆள் கிடையாது, எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் மாதம் 15,000 சம்பளம், 3 மாதம் சம்பளம், ஆக 45,000 ஒரு ஆளுக்கு தரணும், நாங்கள் 10 பேரும் போக முடியாது, நீங்கள் பணம் தந்தால் தான் போவோம் அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் சரியான கோவப்படுதாரு. இந்த பணத்தை ரெடி பண்ணி நான் கடை திறக்க உடனே இது பண்ணியிருப்பேன் தெரியுமா, தர முடியாது வைக்க முடியாது அப்படிங்கிறாங்க. சார் இங்கே பாருங்கள், லாபம் வரும்போது எங்கிட்ட தரலை, இதில் வந்த லாபத்தையும் சேர்த்து தான் நீங்கள் வந்து வீடு வாங்கணும்னு கொடுத்தீங்க, எங்களுக்கு அதுக்கும் சம்மந்தம் கிடையாது, எங்களுக்கு இங்கே சம்பளம் வந்தாகணும், இல்லைன்னா அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. தர முடியாது உங்களை ஆனதை பாருங்க அப்படிங்கிறாங்க. எல்லாரும் சம்பளம் போட்டு கடவுளில் உட்காந்துருந்தாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் பணம் தான் தான் கடையை விட்டு போவான்னு சொல்லி வாசல்லே உட்காந்துருந்தாங்க. இது பயங்கரமாக பேப்பரில் டிவிலாம் எல்லாத்தையும் வருது. இதை பார்த்துட்டு நிறைய பேர் பேட்டி எடுக்க வராங்க. அவங்க சொல்லுதாங்க, எங்கள் ஓனர் வந்து இவ்வளோ படிச்சிருக்காரு, தற்பெருமைக்கு மயங்குதார், ஆனால் வந்து இந்த வேலை பார்க்குற ஸ்டாஃபுக்கு 3 மாதம் சம்பளமே கொடுக்கல வைக்கலன்னு சொன்னோடனே ஏகப்பட்ட பேர் வந்து கேள்வி கேட்காங்க. என்னையா மனுஷன் நீர் 3 மாதமாக சம்பளம் கொடுக்கல, எல்லாரும் கஷ்டப்பட்ட ஆளுகள் தானே வேலை பார்த்துருக்காங்க வச்சுருக்காங்க. அப்போ வந்துட்டு சர்க்கார்லேருந்து வராங்க. இங்கே பாருங்கள், வேலைக்கு வந்த ஆளுக்கு சம்பளம் கொடுக்கணும் சரி கிடையாது, அதுக்கு நீங்கள் சம்பளத்தை கொடுத்த பிறகு இந்த கடையை திறந்து நடத்துங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி இந்த லெட்டரை கொண்டு எங்கள் ஆஃபீஸில் கொடுங்க, அதுக்கப்புறம் தான் திறக்க விடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க சீல் வச்சுட்டு போயிருந்தாங்க. இங்கே ரோகிணி மனோஜும் வீட்டுக்கு வெளியே வந்து நிற்காங்க. அப்போ ரெண்டு பேரும் வீட்டுக்கு போகிறதுக்கு மாச்சப்பட்டு நேராக அங்கே நடன பள்ளிக்கு போகிறாங்க. டேய் மனோஜ் வாடா, என்னடா கடை முதல் நாள் திறந்தா வியாபாரம் நிறைய பேச்சா அப்படிங்கிறாங்க. உடனே அதெல்லாம் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. என்ன ரோகிணி, ஓ முதல் நாளில் வியாபாரம் இருக்காது, நாளைக்கு நல்லா நடக்கும் அப்படிங்கிறாங்க. அது எப்படி ஆண்டி நடக்கும், இனிமேல் தான் நம்ம கடைக்கே போக முடியாது அப்படிங்கிறாங்க. ஏம்மா அப்படிங்கிறாங்க. 3 மாதம் சம்பளம் ஸ்டாஃபுக்கு யாருக்கும் கொடுக்கலன்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் வந்து பிரச்சனை பண்ணிட்டாங்க. பிரச்சனை பண்ணோன்னே அது பெரிய விஷயமாயிட்டு சர்க்காரில் வந்து சீலை வச்சுட்டாங்க. இனிமேல் கடை பக்கத்தில் போகிற சங்கடம் தான். அது போக அவங்களுக்கு நம்ம எல்லாருக்குமே வந்து 10 பேருக்கும் நம்ம சம்பளம் கொடுத்தா மட்டும்தான் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. எவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆண்டி ஒரு ஆளுக்கு 45,000 ரூபா, 10 பேருக்கு பார்த்துக்கோங்க, கிட்டத்தட்ட 4.5 லட்ச ரூபா கொடுக்கணும். 4.5 லட்ச ரூபா கொடுத்தா தான் கடை ஓப்பன் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. 4.5 லட்சத்துக்கு என்னம்மா பண்ணுறது அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியல ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொல்லும்போது விஜயா நகையே பார்க்குறாங்க ரோகிணி. ஆஹா இவன் நகையெல்லாம் ஆட்டை போட நினைக்கா அப்படின்னு சொல்லிட்டு, ரோகிணி நான் சொல்கிறது தப்பாக நினைக்காத, உங்கள் மாமாட்ட பேசுமா உடனே, உங்கள் மாமாட்ட பேசினா தான் அவர் வந்து உடனே பணம் அனுப்பிடுவார், அவருக்கெல்லாம் 4.5 லட்ச ரூபாலாம் பெரிய மேட்ரா அப்படிங்கிறாங்க. இல்லை ஆண்டி அவருக்கு நான் காலைல ஃபோன் அடித்தேன், அவர் ஏதோ ஒரு நாட்டில் இருக்கார், டவர் கிடைக்கல டவர் கிடைக்கலன்னாரு அப்படிங்கிறாங்க. ஓ அப்படியாம்மா, சரி சரி சரி, ஒரு அரை மணி நேரம் கழித்து ஃபோன் அடி, உனக்கு டவர் கிடச்சிரும், அதுக்கப்புறம் மாமாட்ட பேசு. ஏ பார்வதி நம்ம ரெண்டு பேரும் அவசர அவசரமாக ஒரு இடத்துக்கு போகணும்னு சொன்னோம் வா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கூப்பிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.